வணக்கங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறீங்க. இதுல நிறைய விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்க போறீங்க. எப்படி வெஜிடேரியனை விட நான் வெஜிடேரியன் வந்து அதிகமாக இருக்காங்களோ அதே மாதிரி விவசாயத்தை விட கால்நடை வளர்ப்பும் எங்கள் ஊரில் அதிகரிச்சிருச்சுங்க. ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாதது. முதல்லாம் மழை பெஞ்சதுன்னா கிணறு நிறைய தண்ணி இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. போர் தண்ணியை வச்சு தான் விவசாயம் பண்ணுறோம். அதுவும் எல்லா போரும் வாய்க்கிறது இல்லை. அதனால கால்நடை வளர்ப்புக்கு மக்கள் வந்து மாறிட்டாங்க. கால்நடைகளுக்கு என்றைக்குமே நம்ம தீவனம் கரெக்டாக கொடுக்கணும். பசுந்தீவனம், அடர் தீவனம், உலர் தீவனம், இந்த மாதிரி மூணு வகையாக தீவனம் கொடுப்பாங்க. பசுந்தீவனம் வந்து பில்லு வந்து பச்சையாக இருக்கிற காலத்தில், உலர் தீவனத்துக்காக இந்த மாதிரி கொள்ளு, கடலைக்கொடி இதெல்லாம் வாங்கி போர் வச்சுக்குவாங்க. இல்லைன்னா சோளத்தட்டு கூட போடலாம். எப்பவுமே வெள்ளாடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கொள்ளு, கடலைக்கொடி இதுதான் வாங்கி ஸ்டாக் வச்சு போடுவாங்க. இதே வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா பில்லெல்லாம் காஞ்சு போயிடும். அந்த டைம்ல பசுந்தீவனத்துக்காக சீமை பில்லு, சோளத்தட்டு இது மாதிரி போடுவாங்க. இன்னொன்று இந்த கிழங்கு கொடி எது பச்சையா போட்டாலும் அது பசுந்தீவனங்க. காய வச்சு போடுறது உலர் தீவனம், அவ்வளவுதான் வித்தியாசம். அடர் தீவனத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த உளுந்து குருணை, கடலை புண்ணாக்கு இது எல்லாத்தையும் முத நாளே ஊற வச்சு நல்லா ஊற தண்ணி காட்டுவாங்க. அது அடர் தீவனத்துல வருங்க. ஆடுகள் வந்து அப்பதான் நல்லா கொழு கொழுன்னு நல்லா சூப்பரா வரும். அது இந்த வயக்காட்டு ஆட்டை விட எங்க மேட்டாங்காட்டு ஆடெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா கொழு கொழுன்னு நல்லா உருண்டு வரும். காரணம் அந்த மேய்ஞ்சி நல்லா ஊற தண்ணியை குடிக்கும்போது ஆடு நல்லா உருண்டு சூப்பரா வருது.
வரப்பில்
கறியும் அந்த அளவுக்கு நல்லா ருசியாவே இருக்கும். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா செம்பிளி ஆடுமே நல்லா பரவலா வளர்க்குறாங்க. ஆனா நாங்க எங்க ஏரியால பாத்தீங்கன்னா வெள்ளாட்டுக்கறி தான் சாப்பிடுவாங்க. ஒரு ஆட்டுக்கறியை பார்க்கும்போதே அது வெள்ளாட்டுக்கறியா செம்மறி ஆட்டுக்கறியான்னு எங்களால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். நாங்க எப்படி முதல்ல வெள்ளாடு வளர்க்க ஆரம்பிச்சோம்னா வீட்டுக்கு பக்கத்துல பில்லு அதிகமா இருந்ததுங்க. எல்லாரும் பார்த்துட்டு ஒரே ஒரு குட்டி வாங்கி விடுங்க, ஒரு வெள்ளாட்டு குட்டி வாங்கி விடுங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு ஆடு ஒரு ரெண்டு குட்டியும் வாங்கி விட்டோம். பில்லு அதிகமா இருக்கு, சரி அதாவது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், அது ஒரு கை செலவுக்கு இருக்குன்னு சொல்லி வாங்கி விட்டோம். அதுக்கப்புறமா அந்த குட்டிகளை விற்று அதுல காசு பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பெருக்கி பெருக்கி இப்போ ஒரு அஞ்சு ஆடு இருக்கு. ஏன்னா எங்களுக்கு இருக்க காடுகளுக்கு தகுந்த மாதிரி நாங்க ஆடு வச்சிருக்கோம். அதுக்கு மேல வச்சிருந்தோம்னா நமக்கு தீவனம் பத்தாது இல்லைங்களா, பில்லு பத்தாது. அதனால ஒரு அஞ்சு ஆடு, அதோட குட்டிகள் மேயும் போது இது சரியா போயிடும். கரெக்டா பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மூணு போகம் குட்டி போடும். அதாவது மொத்தமா வெள்ளாடு ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா ஆறு குட்டி போடும். அப்ப அஞ்சு ஆடுக்கு எவ்வளோன்னு நீங்களே கால்குலேட் பண்ணி பாத்துக்கோங்க. மினிமம் ஒரு குட்டி வந்து கெடா குட்டியா இருந்ததுன்னா எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கலாம். இதே மூட்டு குட்டியா இருந்ததுன்னா ஆறு ரூபா ஏழு ரூபா, அது வளர்றதை பொறுத்துங்க. ஒரு சில நேரம் வளராம கூட போகும். முதல்லலாம் இந்த ஆட்டுக்குட்டி வளர்த்தாங்கன்னா அதுல அதிக லாபம் கிடைக்காது, கம்மியான காசுக்கு தான் வாங்குவாங்க. ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி தான் விற்பாங்க. இப்பெல்லாம் ஏழு ரூபா எட்டு ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. சில நேரம் பத்து ரூபா வரைக்கும் கூட போகுது. இந்த கெடா வெட்டு சமயத்துல அது கருப்பு கெடாயா நோம்பிக்கு வெட்டணும்னு வாங்கிட்டு போவாங்க. அப்ப பத்து ரூபா வரைக்குமே கெடாயை விற்கலாம். அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல லாபமே கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ரம்ஜானுக்காக இந்த செம்மறி ஆட்டில் கிடாய்களையும் தனியாக வளர்க்குற முறையும் இருக்குங்க. அந்த மாதிரியும் வாங்கி விட்டு வளர்க்குறாங்க. கரெக்டாக அந்த நோம்பு டைம்ல விற்கும்போது அதுவும் நல்ல லாபத்தை தரும். ஒரு கடாய் வந்து இருபதாயிரம் ரூபாய் இருபத்தையாயிரம் ரூபாய் இந்த மாதிரி போகும். என்னைக்குமே கால்நடை வளர்ப்பு பார்த்தீங்கன்னா லாபம் மட்டுமே கிடைக்காதுங்க. ஏன்னா உயிர் உள்ளதை வளர்க்குறோம் இல்லைங்களா, அதனால அது இறந்து போச்சுன்னா அதே சமயம் நமக்கு நஷ்டமும் வர சான்சஸ் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பாங்கு பார்க்கறதுல தான் அதுல நம்ம நல்ல லாபத்தை எடுக்க முடியும். எல்லாருமே செம்மறியாடு தான் பரவலாக வளர்க்குறாங்கன்னு சொன்னா, நாங்கள் ஏன் வெள்ளாடு வளர்க்குறோம்னா எங்களுக்கு அடப்பு காடு இல்லைங்க. செம்மறியாடுனா உள்ள வேலி அடைச்சிருந்ததுன்னா உள்ள முடுக்கி விட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்துருவாங்க, வேலை கம்மி தான்.
ஆனால் இந்த வெள்ளாடை வந்து நாங்கள் கட்டி போட்டு வளர்த்துக்கலாம். எங்களுக்கு அடப்பு காடு இல்லாதனால நாங்கள் இந்த மாதிரி வளர்க்குறோம். இன்னொன்று செம்மறி ஆடுக்கு வந்து ஒரு ஆட்டுக்கு ஒரு ஏக்கர் கணக்குங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்போ தான் ஆடுகள் நல்லா வளர்ந்து குட்டிகளும் நல்லா வருங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் வெள்ளாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வயிறு சின்னதாக தான் இருக்கும், சீக்கிரம் வயிறு நம்பிரும், அந்த அளவுக்கு தேவைப்படாது. அப்புறம் நாங்கள் காட்டில் கொஞ்சமாக இந்த மாதிரி கொள்ளு விதைச்சி வச்சுக்கிட்டோம். அந்த கொள்ளு பொறையும் கொண்டு வந்து அந்த வருஷத்துக்கு தேவையானதை வச்சுக்கிட்டோம். இன்னைக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு பாருங்க ஆடெல்லாம் எப்படி நனைஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு காலையில் கொண்டு போய் கட்டும்போது பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சது. நாங்கள் மழை வரும்னு நினைக்கவே இல்லை. காட்டில் சரியான மழை. அந்த பிள்ளை எப்படி ஆடு வாய் வச்சு மேயும், சுத்தமாக மேயாமல் அப்படியே வர பட்னியாக வய வயிறெல்லாம் ஒட்டி போய் வந்தது. கொள்ளு போரில் கட்ட முடியுதா கொஞ்சம் வயிறு நம்ம நல்லா கொள்ளு மேய்ஞ்சி தண்ணி குடிச்சதுங்க. அதுக்கப்புறம் தான் அதுகளுக்கே உயிர் வந்திருக்கும். இந்த முறை பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க. அது இல்லாமல் மூடு பனி வேற பேஞ்சிக்கிட்டே இருந்தது. மழை மூடு பனி எல்லாம் பேஞ்சதுக்கு ஆடுகளுக்கு சளி காய்ச்சல்னு சொல்லி சரியான நலக்கம். நாங்களும் டானிக் வாங்கி ஊற்ற, மாத்திரையை வாங்கி போட, அதை இதையும் பண்ணி பார்த்தோம். ஆனாலும் தேடுற மாதிரி இல்லை. குட்டிகள் வந்து ரொம்ப நை நைன்னு போயிடுச்சு. கெடா குட்டிலாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கம்மியான விலைக்கு தான் கொடுத்தோன்னே சொல்லலாம். அது எவ்வளோ விலை கொடுத்துருப்போம்னு நீங்கள் கெஸ் பண்ணி பாருங்க. இப்போ இருக்கிறது மூட்டு குட்டிகள் தான். சரி, இது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சிருந்து கொடுக்கலாம், அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்கிறதுக்காக வச்சிருக்கோம். ஏன்னா வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு குட்டிகள் மேலே எந்திரிச்சு நல்லா வளர்ந்து வரும். மழை காலத்தில் நை நைன்னு அவ்வளோ சீக்கிரம் வராது. நான் சொன்ன மாதிரி இந்த கால்நடை வளர்ப்பில் லாபமும் இருக்கும் நஷ்டமும் இருக்கும். நம்ம ரெண்டையுமே ஏற்றுக்கிற மனநிலையில தான் இருக்கணும். அதே மாதிரி தீவனம் ரொம்ப முக்கியங்க. எப்பவுமே இந்த கொள்ளு போகிறோம் கடலை கொடியோ ஏதோ ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு தான் நம்ம ஆட்டை பற்றி ஆடு வளர்க்குறத பற்றி யோசிக்கணும். ஆடுகள் இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கு தேவையான தீ தீவனத்தை வந்து ஸ்டாக் வச்சுருக்கணும். ஒரு டைம் தான் சரியான பஞ்சம். இந்த செம்மறி ஆடு வச்சிருக்கவங்களுக்கு பில்லு இல்லைங்க. அப்போல்லாம் ஸ்பின்னிங் மில்லில் இருக்க பஞ்சு இருக்குது பாருங்க, அதை வாங்கி ஊற வச்சு ஊற வச்சு போட்டாங்க. மழையும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்புறம் என்னத்த மேய ஆடு சொல்லுங்க, அவ்வளோ பஞ்சம் வந்துருச்சு. அந்த மாதிரி தான் ஆடுகளை எப்படியோ உயிர் பொழைச்சா போதும், மனுஷனுக்கு வாங்குறதா இல்லை ஆடு மாட்டுக்கு வாங்குறதான்னு தெரியாம அந்த ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டாங்க விவசாயிகள் எல்லாம். அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா லாபங்கிறதே சுத்தமா இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெளியில காசு கொடுத்து அதுக்கு தட்டு பில்லு, வக்கி பில்லு, இந்த பஞ்சு இந்த மாதிரி வாங்கி போட்டு உயிர் கட்டு காப்பாத்திட்டா போதும், எப்படி அடுத்த வருஷம் மழை பெஞ்சிருக்கிற நம்பிக்கையில இருந்தாங்க. நல்ல வேளை அப்ப நம்ம கிட்ட ஆடுகள் இல்லை, அதுக்கு அடுத்த வருஷம் தான் வாங்கினோம். நாங்கள் வாங்கினதுக்கு அப்புறமாவே இந்த மாதிரி ஸ்டாக் வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. முதல்ல கொள்ளுப்போர் போட்டிருந்து ஸ்டாக் வச்சிருந்தோம். அது ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு, ரொம்ப பழசாயிருச்சு. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா அது கரையானே பிடிச்சிருச்சு. அப்புறம் அந்த போரெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் இந்த வருஷம் அத்தை கொஞ்சம் விதைச்சி வச்சிருந்தாங்க, அதை கொண்டு வந்து போர் வச்சு கொடுத்துட்டாங்க. மாமாவும் சங்கரம் தான் வச்சாங்க. நல்லா சூப்பராக நீட்டாக வச்சு கொடுத்துட்டாங்க. இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நான் கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றின வீடியோஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இந்த வெள்ளாடு வளர்ப்பு பற்றி உங்களுக்கு ஏதாவது புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். ஆனால் அதுக்கு முறையாக விவசாயிகள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி வளர்க்கணும் எல்லா டிப்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போக முடியும். இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக இருக்கும்னு நம்புறேங்க. கண்டென்ட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் யாராவது ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்காங்களா அவங்க கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். கமெண்ட் பாக்ஸ்லேயே நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.